செங்கம் நகரில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம். செங்கம் நகரம் தோக்கவாடி டானிஷ் மிஷன் தொடக்கப்பள்ளியில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தனிநபர் ஆரோக்கியத்தை உருவாக்குதல் மற்றும் மக்கள் நல்வாழ்வை மேம்படுத்துதல் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு நடைபெற்ற இந்த சிறப்பு மருத்துவ முகாமை பேரூராட்சி தலைவர் சாதிக் பாஷா, வட்டார மருத்துவ அலுவலர் சிலம்பரசன் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் கண், பல், காது, மூக்கு, தொண்டை, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களும், நீரிழிவு நோய், காசநோய், இருதய நோய் மற்றும் மகப்பேறு மருத்துவம், பால்வினை நோய், குழந்தை நோய், எலும்பு மூட்டு நோய், புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை மற்றும் சித்த மருத்துவ சிகிச்சையும் வழங்கப்பட்டது. பின்னர் முகாமில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம் மூலம் பயன்பெறும் பயனாளிகளுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மாத்திரை பெட்டகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவரும் செங்கம் திமுக நகர செயலாளருமான அன்பழகன், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சென்னம்மாள் முருகன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அஞ்சலை பாலு, லட்சுமி சசிகுமார், ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் பிரபாகரன், திமுக நிர்வாகிகள் முருகன், பழக்கடை பாலு, அப்துல் வாஹித், தினேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.